Welcome welcome. எப்படி இருக்கீங்க? லிங்க்கு அக்கா கம்யூனிட்டி இப்ப தான் ஷேர் பண்ணேன். இல்ல, ஃபர்ஸ்ட் இல்ல தான். இப்ப ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க. சேனல் லிங்க் தான் இருக்கு அக்கா. ஐயோ, சேனல் லிங்க் இருக்குங்களா? இது எப்படி ஷேர் பண்ண தெரியலையே, மறந்துட்டு இருக்கனே. சேனல் லிங்க் தான் வருதுங்களா? இப்போ எனக்கு ஷேர் பண்ண தெரியலங்களே. சேனல் லிங்க் வருதுங்களா? அப்ப லைவ் கட் பண்ணிட்டு தான் போடணும் போல. எப்படி அனுப்புறது தெரியலங்களே. அவ்வளோதான் போல. அது ஃபர்ஸ்ட்டே நான் மறந்துட்டு இருக்கேன். ஆனா பண்ணாம தான் இருக்கு. ஆமா, பண்ண காணோம் நானு. லிங்க் ஷேர் பண்ண காணோம். ஆனா இப்ப லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனா அது எது வருதுன்னு தெரியலங்களே. ஃபர்ஸ்ட்டு காப்பி பண்ணேன், மறந்துட்டு இருக்கேன். ஆனா இப்போ எப்படி பண்ணணும்? இப்போ பண்ணா சேனல்து தான் வருது போல. லைவ் கட் பண்ணாதான் வரும் போல. மறந்துட்டு இருக்கேனா? இருங்க, ட்ரை பண்றேன். எதையாச்சும் பிடிச்சி அழுத்திட போறேன். லவ் ஃப்ரம் கன்னடா. வாங்க வாங்க. இல்ல, மறந்துட்டு இருக்கேன் சானு சிஸ். இப்போ பண்ணேன், அது சேனல்து வருது போல. இதுக்கப்புறம் எப்படி பண்ணணும்னு தெரியலங்க எனக்கு. லைவ் சேனல் லிங்க் எப்படி அனுப்பணும்னு தெரியலங்களே. அந்த ஆப்ஷன் இல்லையா? இல்ல, அனுப்ப முடியல போல. ஹாய் வாழ்க்கை பயணம் சாய்பாபா. Hi all. என்ன டிஃப்ரெண்டா இருக்கு, சூப்பரா இருக்கு நேம்ஸ்லாம். அது சேனல் ஆமா, சேனல் தான் பண்ணியிருக்கேன் போல. ஃபர்ஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணேன், மறந்துட்டு இருக்கேன். வாழ்க்கை பயணம் சாய்பாபா. ஹாய் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஜாயின் எப்படி பண்றது? அச்சச்சோ, தெரியலீங்களே. எனக்கு ஷேர் பண்ண தெரியலீங்களே அந்த லிங்க்கு. சேனல் லிங்க் தான் வருது. Where are you from? Tony, I am Chennai. You from? Hi all. America Vicky. யாரு அமெரிக்கா விக்கி? யாரு அமெரிக்கா?
ராஜேஷ் ஹாய், வாங்க, welcome Rajesh. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கை பயணம் சாய்பாபா ஹாய். உங்க நேம் சொல்றீங்களா? உங்க பேர் கூட நல்லா தான் இருக்கு. நேத்து ஃபேஸ் தெரிஞ்சிச்சா அக்கா? இன்னைக்கு காணோம். நேத்து ஃபேஸ் தெரிஞ்சிச்சு அக்கா, இன்னைக்கு காணோங்களா? ராஜேஷ், okay okay. நேத்து வந்து சூர்யா அக்கா ராஜேஷ். ஓகே அக்கா, பேசணும்னு அச்சோ, எனக்கு இப்ப யாருக்காச்சும் தெரிஞ்சா சொல்லுங்களேன். எப்படி லிங்க் சேனல் லிங்க் தான் வருது. லைவ் எப்படி ஷேர் ஆக மாட்டேங்குது. நானும் அதுக்கு தான் போட்டேன். லிங்க் ஷேர் பண்ண மறந்துட்டு இருக்கேன். ஆனா லைவ் டுகெதர் தான் இது. ஓகே அக்கா, பேசணும்னு ஆசைப்பட்டேன். அச்சச்சோ! இருந்துச்சு அக்கா. ஆ I am from Salem in Kannada. Super super Tony. Hi, சாப்பிட்டியா சிஸ்டர்? சரவணகுமார். சாப்பிட்டேன் சரவணா. நீங்க சாப்பிட்டீங்களா? Seventh like, thank you so much. எல்லாரும் நலமா? நல்லா இருக்காங்க. வாழ்க்கை பயணம். நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க இருந்து வரீங்க? எப்படி ஷேர் பண்ணணும்? எதையாச்சும் புடிச்சு அழுத்திட போறேன்னு பயமா இருக்கு. எப்படி பண்ணணும் தெரியலீங்களே! Okay bye all. என்ன ஒர்க் இருக்குங்களா? நானும் சேனல் தான். ராயபுரம் நீங்க. சென்னை சென்னை. Okay okay. நானும் சென்னை தான். இது அழுத்துனா இது போயிடும்.